அனை அனைவருக்கும் ம், இறைவனுக்கும். பார்த்தீங்களா, புலம்பல் மூன்றாவது அதிகாரம் ஆ, இருபத்தி மூன்றாவது வசனத்தின்படி புதிய நாளை காலையில் தந்து இன்னைக்கு இந்த நேரம் வரை ஏசப்பா நம்மளை காத்து அஹ், வழி நடத்தியிருக்கிறார். பார்த்தீங்கன்னா அஹ், சுகம் அளிக்கிற, அற்புதம் அளிக்கிற அப்படிப்பட்ட காரியத்திற்கு பார்ட் ஒன்லேருந்து பார்ட் ஐந்து வரை உச்சந்தலம் முதல் உள்ளங்கால் வரை உள்ள வசனங்களை நம்ம அறிக்கை பண்ண பண்ண சொன்னோம். ஸோ அதனுடைய கண்டினியூட்டி தான் இது, பார்ட்டு கிடையாது. ஸோ இந்த அறிக்கைகள் செய்யும்போதும் சுகத்தை நம்ம பெற்று கொண்டிருக்கிறோன்ற ஒரு கான்செப்ட். மூன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் ஆஹ், வசனத்தின்படி, நான் வியாதியோடு இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல, நான் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பதே என் தேவன் விரும்புகிறார் விரும்புகிறார். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது மூன்றாவது வசனம். பரலோகத்தில் வியாதி இல்லை, தேவ தூதனிடத்தில் வியாதி இல்லை, என் தேவனிடத்தில் வியாதி இல்லை. ஆகவே அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட நம்மளும் எனக்கும் வியாதி அஹ், படுவதில்லை. பாருங்க, ஆதி அடுத்தது ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். கர்த்தர் எனக்கு என்னை மகிழ்ச்சியாகவும் பலன் உள்ளவனாகவும் திடகாத்திரமாகவும் ஆரோக்கியமாகவும் படைத்திருக்கிறார். நான் இப்போ சொல்லக்கூடிய வசனங்கள் தியானி அதை இதை நம்ம சொல் நான் சொல்லக்கூடிய காரியத்திலேயே நீங்கள் அறிக்கை பண்ணுங்க. இப்படியே அறிக்கை பண்ணும்போது நீங்கள் பக்தி விருத்தி அடைந்து தேவனுடைய பலத்தை பெற்று சில காரியங்கள் நம்ம அந்நிதினமும் சுதந்திரிக்க முடியும். மத்தேயு எட்டாவது அதிகாரம் ஹல்லேலூயா பதினாறாவது வசனம். என் இரட்சகராகிய இயேசுவினிடத்தில் எல்லா வியாதிக்கும் தெய்வீக சுகம் உண்டு. அடுத்தது யாத்திரையாகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்படி, நான் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு பயந்து நடக்கிறபடியால் ம், எகிப்தியர் அனுபவித்த எந்த வியாதியும் எனக்கு வர முடியாது. பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நம்ம சொல்லி சொல்லி அறிக்கை இடும்போது வேற லெவல். ஏசப்பா தினமும் நமக்கு பக்தி விருத்தி அடைய செய்வார். பாருங்க, சங்கீதம் நூற்றி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கழுகுக்கு சமானமாய் உன் வயது வால வயது போல் ஆகிறது. நீ ஐம்பது வயசா இன்னைக்கு ஏசப்பா இந்த வசனங்களை நீ சொல்லி சொல்லி அறி இடும்போது உன்னுடைய வயசு முப்பது வயசு. பாருங்க, எவ்வளவு ஆச்சரியம். நம்பணுங்க, விசுவாசிக்கணுங்க. இந்த நம்ப ஆபிரகாம் பாருங்க, ரோமர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல, விசுவாசத்தில் குறைவுள்ளவனா இருக்கல. அவனுக்கு வயசு நூறு. உலகபூர்வமா பாருங்க, எல்லாரும் அவன் கிழவன் கிழவன். சாராளு கற்பம் இல்லை, கற்பமும் செத்து போச்சு. அப்ப இது உலகபூர்வமா டாக்டருடைய ரிப்போர்ட்டு. ஆனா அவன் எண்ணாதிருந்தான். அதே தாங்க நம்ம பலவே பலன் உள்ளவனாக இருக்கிறதற்கு டாக்டர்ஸ் ரிப்போர்ட்டு, உலகத்தின் மாயை எல்லாத்தையும் மறந்துருங்க. ஏசப்பா மேல நம்பிக்கை விசுவாசத்தை கடைப்பிடிங்க. வேற லெவல், வேற லெவல். பிள்ளைகளுக்கும் எல்லாருக்கும் நீங்கள் சின்ன வயசுலேயே நீங்கள் இதை அறிவுறுத்துங்க. உங்கள் பிள்ளைகளும் வேற லெவலில் வளருவாங்க. நன்றி, நன்றி.